வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் புதிய எருசலேம் மகிமையின் சபையில் கிறிஸ்துமஸ் பிரார்த்தனை டாக்டர் ராஜ்குமார் பங்கேற்பு. உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸை கொண்டாடி வருகின்றார்கள். திருவொற்றியூர் கன்னியப்பா கிராமணி தெருவில் பாஸ்டர் சாலமன் ராஜா தலைமையில் 20 வருடங்களுக்கு மேலாக செயல்பட்டு வரும் புதிய எருசலேம் மகிமையின் சபையில் இன்று 25.12.2025 காலை கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இச்சபையின் மூலம் நாள்தோறும் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களுக்கு மதிய உணவு, இலவச டியூசன், பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்களுடன் கல்வி உதவித்தொகை வழங்கி வருகின்றார்கள். கிறிஸ்துமஸ் பிரார்த்தனை நிகழ்ச்சியில் சின்னத்திரை நகைச்சுவை நடிகரும் செல்வி கிளினிக் மருத்துவருமான ராஜ்குமார், அம்மை அப்பர் சேவை மைய இயக்குனர் மற்றும் திரைப்பட இயக்குனர் ACL Srinivasan, K K Sami opticals உரிமையாளர் கோபி ஆகியோர் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமிட்டவருடன் குழந்தைகள் முன்னிலையில் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் சபையின் உறுப்பினர்களுடன் சபை ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.